Hi, welcome to Balaji families. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று சண்டே எடுத்த ஒரு வீடியோ தாங்க. சரியா, வாங்க பார்க்கலாம். சண்டே வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் நம்ம வாசல்லாம் கழுவி கூட்டி கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டு நில வாசலில் அழகாக விளக்கு ஏற்றியாச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், ஓகேவா? அப்புறம் எல்லாமே வந்துட்டு டீயெல்லாம் போட்டு குடிச்சாச்சு. அதை வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் வந்துட்டு காமிக்கலை. நம்ம சும்மா டெய்லி டீயை காமிச்சோன்னா அப்புறம் டென்ஷன் ஆயிடுவீங்க அப்படின்ட்டு டீயை ஸ்கிப் பண்ணியாச்சு, வீடியோ எடுக்கலைங்க. அப்புறம் மார்னிங் வந்துட்டு டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா ரத்த பொரியல் தான் பண்ணேன். ரத்தம் வந்துட்டு ஒரு கப்பு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது நல்லாவே வந்து வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாம் தட்டி போட்டு நல்லா ரத்தம் வந்து உறைஞ்சி தான் இருந்துச்சு, சூடாக இருந்துச்சுங்க. அதை நல்லா வந்துட்டு அந்த ப்ளட்டை வந்துட்டு நல்லா இப்போ இது கரைச்சி விடணும்பாங்க இல்லையா, ஆமாம், அதெல்லாம் பண்ணி தூக்கி ஊற்றிட்டு நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. பாருங்கள், காமிக்கிறேன் பார்த்திங்களா? சூப்பராக வந்துட்டு பொரியல் பண்ணியாச்சு. நல்லா வெள்ளைப்பூடு தட்டி போட்டு மிளகு, சீரகம் அதெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருந்தேன். தேங்காய் பூ போட்டிருந்தாலும் இன்னும் சூப்பராக அல்டிமேட்டாக இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க. நேற்று நான்வெஜ் வந்துட்டு நம்ம வீட்டில் ரத்த பொரியல் தான். அப்புறம் இட்லி வந்து வேக வச்சுருந்தேங்க. இட்லி, ரத்த பொரியல், தேங்காய் சட்னி தான். ஏன் இந்த தட்டு வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அடித்தட்டு வந்து நமக்கு வேர்த்து வேர்த்து அந்த இட்லியெல்லாம் அடியில் குழஞ்சிரும் இல்லையா, அதனால தான் அடியில் ஒரு அதுக்குரிய சட்டிக்கு அளவாக ஒரு தட்டு வச்சுட்டு மேலே வந்து அப்புறம் இட்லி தட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அடியில் இருக்க இட்லி குழையாமல் நல்லா வருங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு தான், பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? அப்புறம் பாருங்கள், ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் வந்து வெந்துருச்சு. பார்த்திங்களா, அடியில் வந்துட்டு அந்த வேர்வை தண்ணி இல்லாமல் நமக்கு இட்லி எப்படி சூப்பராகவே வந்து கிடச்சிரும். அதனால் இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் நமக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வந்துட்டு பாப்பாவுக்கு ஒரு இட்லி வச்சு, தம்பிக்கும் ஒரு 3 இட்லி வச்சு ரத்த பொரியல் வச்சு 2 பேருக்குமே வந்து சாப்பாடு கொடுத்தாச்சு. காலையில் வந்துட்டு இதாங்க நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட். காலை உணவு சாப்பிட்ட பிறகு அப்புறம் வீடு வாசல்லாம் கூட்டிகிட்டு இருந்தேன். அதை வந்துட்டு தம்பி சரி நீங்கள் கூட்டுமா நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தாப்புல. வீடு வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சுட்டு இப்படி தாங்க இருக்கும் நம்மளோட வீடு. உள்ளே வந்துட்டு நம்மளோட வீடு வந்துட்டு ஓப்பன் பிளேஸ் தான் நமக்கு நடுவில் பார்த்துக்கோங்க. அந்த காலத்துலலாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, ஓப்பன் விட்டு அந்த மாதிரி தான். அப்படி எல்லா வேலையும் கூட்டி கீட்டி எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மதியத்துக்கு லஞ்சு பார்த்திங்கன்னா முட்டை பிரியாணி தான் பண்ணேன். ஒரு 5 முட்டையும் நல்லா வேக வச்சுட்டு அதை வந்துட்டு வத்தப்பொடி, உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள்லாம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயிலே வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, நல்லா தக்காளி, நம்ம வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு மசாலு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு பிரியாணி அரிசி, நம்ம சீரக சம்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரிசியில் தாங்க அன்றைக்கி பண்ணியிருந்தேன். சீரக சம்பா அரிசியில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எப்போவுமே சாப்பாடு அரிசியில் தான் வைப்பேன். சரி, எப்பவும் போலவே வச்சு கொடுக்காம இன்றைக்கி சீரக சம்பாவில் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுட்டேங்க. பாருங்கள், நல்லா வந்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு நம்மளோட முட்டை பிரியாணி. அரிசி வந்துட்டு நல்லா கொதி வந்து தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்துட்டு நல்லா கொஞ்சம் கொதி வந்த உடனே வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை வந்துட்டு ஒவ்வொன்றா எடுத்து நம்ம உள்ளே போட்டணுங்க. கீரி போடுறதா இருந்தாலும் போடுவாங்க, நான் வந்துட்டு அப்படியே தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம லைட்டாக வந்துட்டு மசாலில் வறுத்துட்டோம் இல்லையா லைட்டாக, அதனால் வந்து அப்படியே தான் வந்து நான் போட்டிருக்கேன். இன்னுமே கீரி போட்டிங்கன்னா அந்த ஜூஸ் எல்லாம் உள்ளே போயிட்டு நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆமாம், நம்ம வீட்டில் லன்ச் வந்துட்டு முட்டை பிரியாணி தான். அப்புறம் வந்து பாப்பா வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க டிவியை பார்த்துக்கிட்டு. பாருங்கள், அவளுக்கு டான்ஸ்னால் ரொம்ப உயிருங்க. அதனால் மேடம் வந்துட்டு பொம்மையை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இடுப்பு இடுப்பு ஆடுறது. அவளுக்கு இந்த மாதிரி மியூசிக் கேட்டாலே போதுங்க, டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாள். ஏதாவது டங்கு டங்குன்னு பாட்டு போடணும், இல்லை கொட்டடிச்சிட்டு ஏதாவது ஒன்று அவளுக்கு மியூசிக் கேட்டுட்டா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவா. அப்புறம் ஆடிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கும் வெக்கம் வந்துருச்சு, அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், அப்படியே வந்துட்டு மறைஞ்சிட்டாங்க. அப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா நம்ம தோசையும் தக்காளி சட்னியும் தாங்க வச்சோம். இதுதான் நமக்கு வந்து நேற்று சண்டே சாப்பாடு. இதெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள், ஓகேவா?